திமுக ஆட்சியில் தமிழ்நாட்டின் பொருளாதார வளர்ச்சி எந்த அளவிற்கு சரிந்து உள்ளது என்பதை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது தற்போதைய CAG அறிக்கை. தமிழ்நாட்டின் சமீபத்திய கணக்கு தணிக்கை இலக்கியர் அறிக்கை 2023-24 நிதியாண்டை அடிப்படையாக கொண்டு மாநில பொருளாதாரத்தில் ஏற்பட்டுள்ள பின்தங்கிய அமைப்புகளை தீவிரமாக வெளிப்படுத்தியுள்ளது. குறிப்பாக திமுக ஆட்சியில் கீழ் நிதி நிர்வாகத்தில் ஏற்பட்டுள்ள கடுமையான நெருக்கடிகளை முன்னிலைப்படுத்துகிறது. இதில் வருவாய் பற்றாக்குறை ரூபாய் 45,121 கோடியாக உயர்ந்து 24.59% அதிகரித்துள்ளது. இது தமிழ்நாடு நிதி பொறுப்பு சட்டத்தில் நிர்ணயிக்கப்பட்ட 3% இலக்கை தாண்டிய 3.32% நிதி பற்றாக்குறையை ஏற்படுத்தியுள்ளது. இதன் விளைவாக அரசு 2024 சட்ட திருத்தம் கொண்ட இலக்குகளை 2026-27 வரை தள்ளி வைத்துள்ளது. சுதந்திரமாக கடன்கள் மற்றும் முன் கடன்களை திருப்பி செலுத்துவதற்காகவே கடன்கள் பெரும்பாலும் பயன்படுத்தப்படுவதாகவும், மூலதன உருவாக்கம் மற்றும் வளர்ச்சி செயல்பாடுகளுக்கு பதிலாக தற்போதைய ஊதிய செலவுகளுக்காகவே செயல்படுத்துவதாகவும் CAG குற்றம் சாட்டியுள்ளது. இதன் மூலமாக மூலதன செலவு வெறும் 40,500 கோடியாகவே இருந்துள்ளது. இது மாநிலத்தின் நீண்டகால வளர்ச்சியை தடுத்து பொருளாதாரத்தில் பின்தங்கியத்தை ஏற்படுத்தியுள்ளது. திமுக ஆட்சி 2021 ஆட்சிக்கு வந்ததில் இருந்து கடன் சுமை ரூபாய் 5 லட்சம் கோடியால் உயர்ந்துள்ளது. இதில் வெளிபட்ஜெட் கடன்கள் உள்ளிட்ட கடன் GSDP விகிதம் 28% உயர்ந்து நிதி அழுத்தத்தை அதிகரித்துள்ளது. மேலும் 2022-23 ரூபாய் 36,215 கோடி வருவாய் பற்றாக்குறையுடன் தமிழ்நாடு ஆந்திராவுக்கு அடுத்து இரண்டாவது இடத்தில் நிற்கிறது. மற்ற மாநிலங்களான உத்தரப்பிரதேசம், குஜராத், ஒடிசா போன்றவை வருவாய் அதிகரிப்பை அடைந்துள்ளன. அதே சமயம் தமிழ்நாட்டின் ஊதியங்கள், ஓய்வூதியங்கள், வட்டி செலவுகள் போன்ற சட்டப்பூர்வ செலவுகள் உயர்ந்து நிதி இடத்தை சுருக்கியுள்ளது. இதனால் உள்கட்டமைப்பு மற்றும் தொழில் வளர்ச்சியில் பின்தங்கியும் ஏற்பட்டுள்ளது. CAG அறிக்கை இந்த சூழலில் தமிழ்நாடு தனது வளங்களை பயன்படுத்தி கடன் சார்பை குறைக்க வேண்டும் என வலியுறுத்துகிறது. ஆனால் திமுக ஆட்சியின் கொள்கைகள், குறிப்பாக மகளிர் உரிமை திட்டம், காலை உணவு திட்டம் போன்றவை நல்லவை என்றாலும் அவை கடன் சார்ந்த செலவுகளை அதிகரித்து நீண்ட கால பொருளாதார ஸ்திரத்தன்மையை பாதித்துள்ளன. இதன் விளைவாக மாநிலத்தின் பெரியபட்ச வளர்ச்சி விகிதம் 9.69% என்று இருந்த போதிலும் நிதி பலவீனங்கள் காரணமாக மற்ற முன்னணி மாநிலங்களுடன் ஒப்பிடுகையில் குறிப்பிடத்தக்க பின்தங்கியும் ஏற்பட்டுள்ளது. உதாரணமாக கர்நாடகா, தெலுங்கானா போன்றவை மூலதன செலவுகளை அதிகரித்து வளர்ச்சியை முன்னெடுத்துள்ளன. இதனால் தமிழ்நாட்டின் பொருளாதாரம் திமுக ஆட்சியின் கீழ் நிதி அரசியல் தவறுகளால் பாதிக்கப்பட்டு எதிர்கால சக்திகளுக்கு சுமையாக மாறியுள்ளது. இந்த அறிக்கை மாநில அரசுக்கு நிதி சீர்திருத்தங்கள் மற்றும் வளர்ச்சி சார்ந்த செலவுகளை அதிகரிக்க வேண்டும் என்பதை வலியுறுத்துகிறது.